அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது 51 அக்ஷர சக்தி பீடங்களில் 9வதாக உள்ள ஸ்தலத்தை பற்றி தான் பார்க்கலாமா? சக்தி பீடத்தில் 9வது கோவில் திருவாரூர் கமலாம்பாள் கோவிலாகும். அம்மனின் 51 அக்ஷர சக்தி பீடங்களில் இது கமலை சக்தி பீடம் ஆகும். அம்பாள் கமலாம்பிகை, இறைவர் தியாகராஜர். அம்பாளுக்கு வேறு பெயர்கள் அல்லியங்கோதை என்றும் நீலோத்பலாம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறார். உற்சவர் அம்பாள் அல்லியங்கோதை ஆவாள். இந்த அம்பிகையின் சிறப்புகளாலே திருவாரூருக்கு ஸ்ரீபுரம், கமலாபுரி, கமலா நகரம், கமலாலயம் என்ற பெயர்களும் உண்டு. திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தனிக்கோவில் கொண்டு கமலாம்பிகை அருள் பாலிக்கின்றார். பெண்ணின் 5 பருவ நிலைகளில் வைத்து வணங்கப்படும் 5 ஸ்தலங்களுள் இளம் பெண் பருவத்தினை இந்த ஸ்தலம் குறிக்கின்றது. கருவறையில் கமலாம்பிகை ஆத்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம் என்ற மூன்றடுக்க பீடத்தின் மேல் இடக்கால் மீது வலக்காலை அமர்த்தி இடது கரத்தை இடையில் வைத்தும் நீலோத்பல மலரை வலக்கரத்தில் வைத்தும் வளர்ப்பிறை சந்திரனை நெற்றியில் சூடியும் கங்கையையும் தலையில் தரித்து தவயோக நிலையில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகின்றார். கா என்றால் கலைமகள், மா என்றால் மலைமகள், லா என்றால் அலைமகள். இம்மூ தேவைகளையும் கொண்டு அம்சமாக விளங்குபவள்தான் கமலாம்பிகை என்பவள் ஆவாள். இந்த பீடத்தின் பிரபையில் முன்னும் பின்னும் 51 அக்ஷரங்களும் பீடத்தின் மத்தியில் கிரிம் என்னும் புவனேஸ்வரி பீஜமும் பொறிக்கப்பட்டுள்ளன. லலிதா சகஸ்ரநாமம் கமலாம்பிகையை துதித்து போற்றுகின்றது. லலிதா சகஸ்ரநாமத்தின் மொத்த வடிவமாக கமலாம்பிகை விளங்குகின்றார். ஸ்ரீவித்யா என்னும் உபாசனியின் இந்திர நாயகி இந்த தேவியே ஆவாள். சரி, கமலாம்பிகையோட சிறப்புகள் என்ன, கோவிலோட சிறப்புகள்லாம் என்ன பார்க்கலாமா? வார்த்தைக்குள் சிக்காத வடிவழகி அம்பிகை. இங்கவள் இருவகை உருவங்களுடன் காட்சி தருகின்றாள். ஒன்று கமலாம்பிகை, மற்றொருவர் நீலோத்பலாம்பிகை. கோவிலின் இரண்டாம் பிரகாரத்தில் நீலோத்பலாம்பிகைக்கு தனி ஆலயம் உள்ளது. அம்பிகையின் அருகில் தோழி ஒருத்தி தனது தோளில் பாலமுருகனை சுமந்திருக்க முருகனின் சுண்டு விரலை தனது இடது கரத்தில் பற்றியபடி நிற்கின்றாள் அம்பிகை. அம்பாள் சன்னதியின் உள் பிரகாரத்தில் விநாயகர் சன்னதியும் ஐயப்பனும் சேர்ந்து அருள் பாலிக்கின்றனர். இங்கு அஷ்ட துர்க்கை சன்னதிகளும் உள்ளன. இந்த துர்க்கைகளையும் கமலாம்பாளையும் துதித்து முத்துசுவாமி தீட்சிதர் நவவர்ண கீர்த்தனைகளை பாடியிருக்கின்றார். அம்மன் சன்னதி வெளிப்பிரகார சுவரில் 6 சீடர்களுடன் தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கின்றார்.
ஒவ்வொரு ஆண்டும் கமலாம்பாள் அம்பாளுக்கு ஆடிப்பூர விழா கொண்டாடப்படுகிறது. கோவில் உருவங்கள் மற்றும் கட்டுமானம் அனைத்தும் ஸ்ரீவித்யா கருத்தின்படி கட்டப்பட்டுள்ளன. தல விருட்சம் பாதிரி மரம், தீர்த்தம் கமலாலயம், சங்கு தீர்த்தம், கயா தீர்த்தம், வாணி தீர்த்தம் ஆகும். அம்பாள் இந்த ஸ்தலத்தில் இருவகை வடிவம் தாங்கி உலகத்து உயிர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். பராசக்தி மகாத்மியம் என்னும் நூல் கமலாம்பிகையின் தவத்திற்கான காரணங்களை விரிவாக எடுத்துரைக்கின்றது. தர்மம் தலைத்தோங்கவும் சகல உயிர்கள் அனைத்தும் இன்புறவும் வீடு பேற பெறவும் கமலாம்பிகை தவம் இயற்றுகிறார். இந்த கோவிலின் இரண்டாவது பிரகாரத்தில் வீற்றிருக்கும் நீலோத்பலாம்பாள் அறத்துடன் கூடிய இல்லற வாழ்க்கைக்கு வழிகாட்டி அருளும் அன்னையாக திகழ்கின்றார். மக்கட் செல்வம் அருளும் அன்னையாக விளங்கும் நீலோத்பலாம்பாள் இல்லற பகைமையை தீர்ப்பவராகவும் உள்ளார். சரி, இந்த கோவிலோட அமைப்பு எப்படி இருக்கும்? திருவாரூர் கமலாம்பாள் கோவில் 9 ராஜகோபுரங்கள், 80 விமானங்கள், 12 பெரிய மதில்கள், 13 மிகப்பெரிய மண்டபங்கள், 15 தீர்த்த கிணறுகள், 3 நந்தவனங்கள், 3 பெரிய பிரகாரங்கள் உள்ளது. 365 லிங்கங்கள் இவை வருடத்தின் மொத்த நாட்களை குறிக்கும்படியாக இங்கே அமைய பெற்றுள்ளது. 100க்கும் மேற்பட்ட சன்னதிகள், 86 விநாயகர் சிலைகள், 24க்கும் மேற்பட்ட உள்கோவில்கள் என பிரம்மாண்டமாக இந்த கோவில் அமைய பெற்றுள்ளது. கிழக்கு கோபுரத்தின் உள்புறம் உள்ள 1000 கல் தூண்கள் முன்காலத்தில் திருவிழா காலங்களில் பந்தல் போடுவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான கோவில்களின் சுற்று பிரகாரத்தில் சிறிய சன்னதிகள் தான் இருக்கும். ஆனால் திருவாரூர் கோவிலின் உள்ளே இருக்கும் சன்னதிகள் அனைத்தும் பெரிய சன்னதிகள் அளவில் இருக்கின்றது. சரி, இந்த ஸ்தல வரலாறு என்ன பார்க்கலாம். திருமால் மகாலட்சுமியுடன் பிள்ளை பேர் வேண்டி சிவபெருமானை பூஜித்தார். சிவபெருமான் அவருக்கு சிறிய மரகத லிங்கத்தை அளித்தார். திருமால் அந்த லிங்கத்தை தன் நெஞ்சில் வைத்து தினமும் பூஜித்து வந்தார். திருமாலின் மூச்சினால் அவர் மார்பின் ஏற்ற இறக்கங்களில் சிவபெருமான் நடனமாடினார். பின் இம்மூர்த்தத்தை இந்திரன் வரமாக பெற்று பூஜித்தார். அப்பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் ஆரம்பித்தது. இந்திரனுக்கு அசுரர்களால் ஆபத்து ஏற்பட்டது. முசுகுந்த சக்கரவர்த்தியின் உதவியுடன் இந்திரன் அதிலிருந்து தப்பினார். மன்னருக்கு ஏதேனும் கைமாறு செய்ய நினைத்த இந்திரன் முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் உன் வரம் எதுவால் இருந்தால் கூறுங்கள் என்று கூறினார். அந்த வரத்தின்படி இந்திரனிடம் திருமால் கொடுத்த அந்த மரகத லிங்கத்தை தனக்கு கொடுக்கும்படி முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்டார்.
தேவர்கள் மட்டுமே வணங்கக்கூடிய விடங்கலிங்கத்தை ஒரு மானிடருக்கு அளிக்க விரும்பாத இந்திரன் தேவ சிற்பியான மையனை வரவழைத்து அதே போன்று 6 லிங்கங்களை செய்து அதனை முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் கொடுத்து எடுத்துக்கொள்ளுமாறு கூறினாராம். முசுகுந்த சக்கரவர்த்தி அவை அனைத்தும் போலி என்பதை உணர்ந்து தனக்கு நிஜலிங்கமே வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வேறு வழி இல்லாமல் நிஜலிங்கத்தை மன்னரிடம் அளித்தார் இந்திரன். முசுகுந்த சக்கரவர்த்தியால் இந்த ஊரில் இறைவன் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். தற்போது திருவாரூரில் திருமால் நெஞ்சில் வைத்து பூஜித்த வீதி விடங்க லிங்கமே உள்ளது. சோமாஸ்கந்த மூர்த்தியாக, உற்சவ மூர்த்தியாக தியாகராஜ பெருமான் இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கின்றார். இந்திரன் கொடுத்த மற்ற லிங்கங்கள் நாகப்பட்டினம், திருக்குவளை, திருவாய்மூலர், வேதாரண்யம், திருக்காரவாசல், திருநள்ளார் ஆகிய ஊர்களில் அமைய பெற்றுள்ளது. சரி, தியாகராஜர் இவரோட சிறப்புகள் என்ன பார்க்கலாம். தியாகராஜர் என்றால் கடவுளுக்கெல்லாம் ராஜா என்று பொருளாகும். தியாகராஜர் கோவிலும் கோவில்களில் எல்லாம் முதன்மையானதாக விளங்குகின்றது. திருவாரூரில் தியாகராஜரின் முக தரிசனம் காண்பவர்கள் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விளமல் சிவாலயத்தில் பாத தரிசனம் காண்பார்கள். தியாகராஜ சுவாமிக்கு தினமும் அபிஷேகம் கிடையாது. தியாகராஜாவின் முகம் மட்டுமே தெரியும். மார்கழி ஆதிரையில் தியாகராஜரின் இடப்பாதத்தையும் பங்குனி உத்திரத்தில் வலப்பாதத்தையும் கண்டு தரிசிக்க வேண்டும். மற்ற அங்கங்கள் மூடி வைக்கப்பட்டிருக்கும். அவை மிகவும் ரகசியமானவையாக கருதப்படுகிறது. தியாகராஜருக்கு தினமும் அபிஷேகம் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. இந்திரன் பூஜித்த சிறிய மரகத லிங்கத்திற்கு, அதாவது அதற்கு வீதி விடங்கலிங்கம் என்ற பெயர். அதற்கு காலை 8:30, 11 மணி, இரவு 7 மணிக்கு அபிஷேகம் நடக்கும். அபிஷேகத்திற்கு பின் சிறிய வெள்ளிப்பெட்டியில் மலர்களுக்கு நடுவே இந்த லிங்கம் வைக்கப்படும். மற்ற நேரங்களில் பூட்டிய இந்த பெட்டி தியாகராஜரின் வலது புறத்தில் இருக்கும். தியாகராஜ பெருமான் ராஜாதிராஜர் ஆகையால் அவர் தனியாக வீதிகளில் எழுந்தருள்வதில்லை. அவருடன் அருளிப்பாடியார், உரிமையில் தொழுவார், ருத்ர பல்கணத்தார், விரிசடை மாவிருத்திகள், அந்தணர்கள், சைவர்கள், பாசுபதர்கள், கபாலியர்கள் ஆகிய 8 கணங்கள் சூழ வருவார். உற்சவர் தியாகராஜர் என்றும் வீதி விடங்கர் என்றும் தியாக பெருமான் என்றும் தியாக சிந்தாமணி என்றும் பல பல பெயர்களுடன் அழைக்கப்படுகிறார். சரி, இந்த சிவன் கோயில்ல இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, சிவன் கோவில்கள்ல பொதுவா நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேவாரம் பாடியதும் திருச்சிற்றம்பலம் என கூறி முடிப்பார்கள். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் நடராஜர் நடனமாடும் சிற்றம்பலத்தை திருச்சிற்றம்பலம் என்று சொல்வதுண்டு. ஆனால் சிதம்பரம் கோவிலுக்கும் முந்தைய கோவில் திருவாரூர் என கருதப்படுவதால் இந்த கோவிலில் மட்டும் தேவாரம் பாடி முடித்ததும் திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது இல்லையா.
சிவபெருமான் இந்த ஸ்தலத்தில் மட்டும் 364 திருவிளையாடல்களை நிகழ்த்தியுள்ளார். திருவாரூரில் பிறந்தால் முக்தி என்பதால் யமனுக்கு வேலையில்லாமல் போனது. எனவே இங்கு யமன் சண்டிகேஸ்வரராக இருந்த இறைவனை வேண்டி தன் வேலையை காப்பாற்றி கொண்டார். சரி, திருவாரூர் அப்படின்னு சொன்னாவே நமக்கு ஞாபகம் வருது திருவாரூர் தேர் அழகு அப்படின்னு. அப்படிப்பட்ட அந்த தேரோட சிறப்புகள்லாம் என்ன பார்க்கலாமா? திருவாரூர் தேரழகே ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என்று திருநாவுக்கரசர் சொல்கிறார். அவர் காலம் 7ஆம் நூற்றாண்டு. இதன் மூலம் 7ஆம் நூற்றாண்டிற்கு முன்பே தேர் திருவிழா நடந்து வருவதை நாம் அறியலாம். தமிழக தேர்களில் திருவாரூர் தேரே பெரியதாகும். இதனால் இதனை ஆழித்தேர் என்று அழைக்கப்படுகிறது. ஆழி என்பது சக்கரமாகும். சரி, இந்த தேர் திருவிழா எப்படி உருவாச்சு? இதுக்கு ஒரு கதையும் இருக்கு தெரியுமா? அது என்ன பார்க்கலாம். நாரதர் ஒரு முறை என்ன பண்ணாரு? நாரதர் அப்படின்னாவே கலகம் வைப்பவர் தான். யம தர்மராஜனிடம் யார் ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னு கேட்டாராம். உடனே யம தர்மராஜன் நானே நேர்மையானவன் என்றாராம். அதற்கு நாரதர் சொன்னார், இல்ல இல்ல, பூமியில் மனுநீதி சோழனே நேர்மையானவன் என்றாராம். இதனால் யமன் பசுவாக வடிவெடுத்து ஒரு கன்றுடன் திருவாரூர் ராஜவீதிக்கு வந்தார். அப்பொழுது மனுநீதி சோழனின் மகன் வீதிவிடங்கன் தேரில் வந்தான். வேகமாக வந்து தேரில் சிக்கி கன்று இறந்தது. இதை அறிந்த பசு மன்னனின் அரண்மனைக்கு சென்று நீதி கேட்டதாம். கன்றை இழந்த பசு எவ்வளவு வேதனைப்படுமோ அதே வேதனையே தானும் பட வேண்டும் என்பதற்காக தன் மகனை தேர் சக்கரத்தில் ஏற்றி கொண்டான் சோழன். பசுவடிவில் இருந்த யமதர்ம ராஜா மனுநீதி சோழனுக்கு காட்சி கொடுத்து நீயே நேர்மையானவன் என கூறி மறைந்தார். இந்த காட்சியை விளக்கும் கல்தேரு கோவிலின் வடகிழக்கு மூலையில் உள்ளது. இதனால்தான் தேர் திருவிழா என்பதும் விமர்சையாக இங்க கொண்டாடப்பட ஆரம்பித்தது. சரி, இந்த தேரோட அழகு எப்படி இருக்கும் பார்க்கலாமா? இந்த தேர் ஆசியாவிலே மிகப்பெரிய தேராகும். திருவாரூர் தேர் 96 அடி உயரம், 360 டன் எடையும் கொண்டதாகும். இந்த தேரில் சுரங்க வழி ஒன்றும் உள்ளது. முன்பு ஒரு காலத்தில் மனித சக்தி மட்டும் அல்லாத யானைகளும் தேரை இழுக்க பயன்பட்டன. சில சமயம் தேரினிலே அடுக்கி வர மாத கணக்காகுமா. ஆனால் தற்போது 4 புல்டோசர்கள் கொண்டு 1 அல்லது 2 நாட்களில் தேரை நிலையடிக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். அலங்கரிக்கப்படாத ஆழித்தேரின் உயரம் 30 அடியாகும். விமானம் வரை தேர் சீலைகளால் அலங்கரிக்கப்படும் பகுதி 48 அடி, விமானம் 12 அடி, தேர் கலசம் 6 அடி என அலங்கரிக்கப்பட்ட தேரின் உயரம் 96 அடி ஆகும். இரும்பு அச்சுக்கள், சக்கரங்கள் உள்பட அலங்கரிக்கப்படாத மரத்தேரின் எடை சுமார் 220 டன்களாகும். இதன் மீது 5 டன் எடையுள்ள பனச பைகளும் 50 டன் எடை உள்ள மூங்கில்களும் சுமார் 10 டன் எடை உள்ள சவுக்கு மரங்களும் பயன்படுத்தப்பட்டு அலங்கரிக்கப்படுகின்றன. 4 வடங்களும் ஒவ்வொன்றும் சுமார் 425 அடி நீளம் கொண்டவை. வடம் இழுக்க பயன்படும் கயிற்றின் சுற்றளவு 21 அங்குலமாகும். இந்த மாற்றங்களால் சுமார் 10,000 பேர் சேர்ந்து இழுக்க வேண்டிய தேரை 3000 பேர் சேர்ந்து இழுத்தாலே நகரும் என்பது தற்போதைய நிலை. 1926ஆம் ஆண்டு தேரோட்டத்தின் போது ஏற்பட்ட தீ விபத்தில் திருவாரூர் தேர் முழுவதும் 2 நாட்கள் எரிந்தது. பின்னர் 1928ஆம் ஆண்டு புதுத்தேர் உருவாக ஆரம்பித்து 1930ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி மீண்டும் ஓடியது. இது இன்று நாம் காணும் தேராகும். பின்னர் 1948ஆம் ஆண்டோடு தேரோட்டம் நின்றுவிட்டது. 1970ஆம் ஆண்டு வடபாதிமங்கலம் தியாகராஜ முதலியார் போன்றோரின் முயற்சியால் மீண்டும் தேரோட்டம் தொடங்கியது. திருவாரூர் கோவிலுக்குள் சென்றுவிட்டால் குவித்த கரங்களை விரிப்பதற்கு வழியே இல்லை என்ற அளவிற்கு ஏராளமான சன்னதிகள் இருக்கும். இந்த கோவில் இடைக்கால சோழர்கள் காலத்தில் கற்கோவிலாக கட்டப்பட்டதாகும். அதற்கு முன்பு மகேந்திர பல்லவன் காலத்தில் செங்கல் கோவிலாக இருந்திருக்க வேண்டும். பிற்கால சோழ மன்னர்களில் ஒருவனான கண்ட ஆரத்திய சோழனின் மனைவியான செம்பியன் மாதேவி இக்கோவிலை கற்றளி கோவிலாக மாற்றியதாகவும் பின்னர் குலோத்துங்க மன்னர்கள் காலத்தில் பெரியதாக விரிவாக்கப்பட்டதாகவும் வரலாறு அமைய பெற்றுள்ளது. சரி, இந்த கோவில்ல இன்னும் சிறப்புகள் இருக்கு. என்னென்ன? விநாயகர் சிலை அப்படின்னு ஒரு சிறப்பு இருக்கு. அதை பற்றியும் நாம் பார்க்கலாமா? விநாயகர் சிலை அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது விநாயகர் சிலை. இந்த விநாயகர் சிலையிலே 4 விநாயகர் மிகவும் பிரசித்தி பெற்றது இங்கு. அதை பற்றி பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இங்க நவக்கிரகங்கள் எப்படி இருக்கும், நேர்கோட்டிலேயே தான் சிவனை நோக்கியபடி அமைந்துள்ளது, தனி சிறப்பு. அதற்குரிய காரணங்கள் என்ன பார்க்கலாம். சதயகுப்தன் என்ற அசுரன் தேவர்களுக்கு தொந்தரவு கொடுத்தான். இதனால் இவனை சனிதோஷம் பிடித்ததாம். எனவே நவக்கிரகங்களை எதிர்த்து போரிட்டான். பயந்து போன நவக்கிரகங்கள் திருவாரூர் சிவனிடம் முறையிட்டன. சிவன் என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாது என்ற நிபந்தனை விதித்து நவக்கிரகங்களை காப்பாற்றினாராம். எனவே நவக்கிரகங்கள் இங்கு நேர்கோட்டில் சிவனை நோக்கியபடி அமைந்துள்ளன. நவக்கிரகங்கள் தன் பக்தர்களுக்கு தொல்லை கொடுக்கிறதா என்பதை கண்காணிக்க விநாயகர் சிலை கிரகங்களின் சன்னதியில் உள்ளது. தியாகராஜர் கோவிலில் 86 விநாயகர்கள் உள்ளனர். இவர்களில் நால்வருக்கு தனி சிறப்பு உண்டு. அந்த நால்வர் யார்? முதலில் நடுக்கம் தீர்த்த விநாயகர், இரண்டாவது மேற்கு கோபுரத்தின் அருகில் சுந்தரருக்கு சிவனால் தரப்பட்ட பொன் நிஜத்தங்கம் தானா என்பதை சோதித்து பார்த்து தந்த மாற்றுரைத்த விநாயகர். மூன்றாவது, சிவன் சன்னதியின் முதல் பிரகாரத்திலுள்ள மூலதார கணபதி சுருண்டு படுத்த 5 நிலை நாகத்தின் நடுவில் விரிந்த தாமரை பூ மீது நர்த்தனம் ஆடும் நிலையில் உள்ளார். நான்காவது, சுவாமி சன்னதியின் முதல் பிரகாரத்தில் அருள் பாலிக்கின்றார் வாதாபி கணபதி. இவர் சன்னதியின் முதல் பிரகாரத்தில் இருப்பது இந்த விநாயகர் முன்பு நின்றுதான் திருவாரூர் முத்துசுவாமி தீட்சிதர் வாதாபி கணபதியம் எனும் தொடங்கும் பாடலையும் பாடியுள்ளார். இப்படி பல சிறப்புகள் இருக்கு. சரி, இந்த கோவிலோட திருவிழாக்கெல்லாம் என்ன? மார்கழி மாதம் மார்கழி திருவாதிரை தியாகராஜ பெருமானின் பாதம் காட்சியளிக்கின்றார். பங்குனி உத்திரம், மாசி மாத அஸ்தத்தில் கொடியேற்றி பங்குனி மாத ஆயிரத்தில் தேரோட்டம், 10 நாட்கள் திருவிழா. ஆடிப்பூரம், மாசி மகநாள், மாதாந்திர பிரதோஷம். இந்த மாதாந்திர பிரதோஷத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எல்லா சிவாலயங்களிலும் பார்த்தா பிரதோஷ பூஜை நடத்தப்படும். ஆனால் திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் தினமுமே மாலை 6 மணிக்கு பிரதோஷ பூஜை நடத்தப்படுவது இந்த கோவிலோட தனி சிறப்பாகவும் அமையப்பெற்றது. நித்திய பிரதோஷம் என்று இதற்கு பெயர். இந்த நேரத்தில் தியாகராஜரை 30 முக்கோடி தேவர்களும் தரிசிப்பதாக ஐதீகம். எனவே இந்த கோவிலுக்கு மாலை வேளையில் சென்றால் எல்லா தேவர்களின் அருளையும் பெற்ற புண்ணியம் நமக்கும் கிடைக்கும். இந்த கோவிலோட விசேஷங்களை சொன்னவர்கள் யார் யார், இந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு. சுந்தரமூர்த்தி நாயனாரின் தாயாரான இசைஞானியார் அவதரித்த ஸ்தலம். கர்நாடகா சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், முத்துசுவாமி தீட்சிதர், சியாம சாஸ்திரி ஆகியோர் திருவாரூரில் பிறந்தவர்கள். நமிநந்தி அடிகள் நீரினால் விளக்கியேற்றிய திருத்தலம் இந்த ஸ்தலம். விறன்மிண்ட நாயனார், நமிநந்தி அடிகள் நாயனார், செருத்துணை நாயனார், தண்டியடிகள் நாயனார், சுழற்சிங்க நாயனார் வழிபட்டு முக்தி அடைந்த திருத்தலம் இந்த ஸ்தலம். தியாகராஜர் பெரும் சிறப்புடன் அஜபா நடன மூர்த்தியாக திகழும் ஸ்தலம் இந்த ஸ்தலம். இப்படி பல சிறப்புகள் உள்ளது இந்த கோவில். இப்படிப்பட்ட இந்த சிவாலயத்தை நாமும் தரிசனம் செய்வோம். தியாகராஜரின் அருளையும் கமலாம்பிகையின் அருளையும் பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.